அக்கா சவுண்ட் வந்துச்சு பாத்தீங்களா?
கோபால் கடையில வாத்து பிரியாணி
மோடிஜியோட பெரிய மாற்றம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தேர்தல் சிரிப்பு சம்பவங்கள் சீரிஸோட ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு மிக்க நன்றி. அண்ட் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பார்ட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தேர்தல் சிரிப்பு சம்பவங்களோட பார்ட் டூ வீடியோ தான் இது. சரி, ரொம்ப வளவளன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிரிக்கிறீங்களான்னு பார்ப்போம்.
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
அந்த அனிதா சிஸ்டர் இறந்ததும் போதும் இவனுங்க நல்லா எலெக்ஷன் வர டைம்ல அவங்களோட பேரை சொல்லியே இவங்களை அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஆனால் ஆயிரத்தி இரநூறு மார்க்குக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது எந்த ஸ்டேட்ல வைக்கிறாங்கன்னு தெரியலப்பா.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
என்னடா சொன்ன எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
உலகத்தில் எங்கேயுமே ஆயிரத்தி இரநூறு மார்க்குக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது மார்க் எங்கேயுமே போட மாட்டாங்க. உதயநிதி சாருக்கு மட்டும் போட்டிருப்பாரு போகல.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறோம்னா அவங்கள பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ் என்னன்னாச்சும் தெரிஞ்சுட்டு வந்து பேசணும். அரசியலுக்காக ஏதோ பேசி தொலைகிறீங்க ரைட்டு, அதை தெரிஞ்சுக்கிட்டாச்சும் பேசலாம்ல.
நீ எதுக்குமே லாய்க்கில்லாதவன்.
மாண்புமிகு முதலமைச்சர் சார் எப்படி பேப்பரில் எழுதி வச்சுட்டு பேசுகிறாங்க அந்த மாதிரினாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல. இது மாதிரி எதுவுமே தெரியாமல் வந்துட்டு ஒருத்தவங்களை பற்றி பேசிக்கிட்டு பாவம் நீங்களே அசிங்கப்பட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
அதுலயும் ஃபர்ஸ்ட் டைமா சொல்றாரு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி இருபது மார்க்கான். ஐயோ போங்கயாங்கிட்டு.
இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை இருக்கு. அதோ அவன் நல்லா காமெடி பண்ணுவான்.
சார் நான் காமெடி மட்டும் இல்ல சார், நல்லா விளையாட்டும் விளையாடுவேன் சார்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
வார்த்தைகள் எல்லாம் சொற்கள்லாம் நல்ல வீச்சா வருகிறது. கவிதை எழுதுவேன். அப்பெல்லாம் நான் வந்து ஏகப்பட்ட கவிதைகள்.
இப்படி மக்களின் மீது மரண அடி கொடுத்தால் சாதாரண மக்கள் எப்படி வாழ்வார்கள்?
வா, என்னால நம்ப முடியலடா.
அடேங்கப்பா, வைரமுத்து சாரே மிஞ்சிருவாங்க போல, அந்த அளவுக்கு கவிதை மாதிரி சொல்றாங்க.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
மார்க்க பந்து முதல் சந்து கவிதை மாதிரி இருக்குதுல்ல. Good good good.
சச்ச, பாமர மக்களுக்காக விலைவாசி உயர்வை கண்டிச்சு எவ்வளோ ஈடுபாடோட போராடி இருக்காங்க, எவ்வளோ பேசியிருக்காங்க. இவங்களை போய் தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு ஒரு துளி கூட யோசிச்சிருக்காதீங்க. அடுத்த வீடியோ பாருங்க.
ஒரு நிமிஷம், பெட்ரோல் விலை டெய்லி ஏறுதுக்கா.
அந்த ஐயா பெருசாக ஒன்றுமே கேட்கல. அக்கா அப்படின்னு மரியாதையோட அக்கா பெட்ரோலோட உயர்ந்திருக்கு அப்படின்னு கேள்வி கேட்க வர்றதுக்கு முன்னாடியே பின்னாடி இருந்த ஒரு சொட்ட தலையன் பின்னாடியே குத்தி குத்தி அவரை வெளியில் கொண்டு போய் அங்கிட்டு எத்தனை குத்து குத்துனான்னு தெரியல. பாவம், அவர் ஆட்டோ ஓட்டுறவர் போல டிரைவர் ட்ரெஸ்ஸோட வந்திருந்தாரு.
சார் இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அவர் அங்கே அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது இவங்க மூஞ்சியை பாருங்களேன், சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்பை பார்க்கும்போதே அப்படியே உடம்பெல்லாம் எரியுது நமக்கு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அதாவது பின்னாடி நடக்கிறது அவங்களுக்கு தெரியலையா, அவங்க வந்து செய்தியாளர்கிட்ட கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே பதில் பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க சொல்கிற கொஸ்டின்ஸுக்கு கேஷுவலாக பதில் சொல்லிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி நடிக்குது அந்த அம்மா.
எதுக்கு இப்ப பல்படி விளம்பரம் மாதிரி பல்ல காமிச்சின்னு வாய் மூடுங்க.
சரி சரி, சிரிக்க வேணாம்ல?
சிரிக்க வேணாம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
என்ன அவ்வளவு சூடா போட்டிருக்க? ஏன் கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா? ஆமா கோவிந்தா. கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா. கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டான்.
இந்த எலெக்ஷன் கிட்ட வந்துட்டாலே போதும், ஒவ்வொரு டீ கடையிலையா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
என்னடா வந்துட்டானுங்க, அந்த கிட்னாப்பர்ஸ் வந்துட்டானுங்க. வந்துட்டானுங்களா?
அதில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் விதிவிலக்கல்ல. ஏன் சார், அந்த மனுஷன் உங்களுக்காக தண்ணியே கலக்காம பாலே டீ போட்டு கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் குடிக்கவே இல்லை.
டீ குடிடா, பால் டீ, பால் டீ
பிடிக்காது, சாப்பிட்டா வாந்தி எடுத்துருவேன். வாந்தி எடுத்துருவேன்.
அது எப்படி ரெண்டு தடவை வாயில வச்சு வச்சு கிளாஸை வச்சு வச்சு எடுத்தா அவர் டீ குடிக்கிற மாதிரியா. ஒருவேளை டீ மாஸ்டர் டீயை சூடா போட்டாரான்னு தெரியல பாவம். ஆனால் கிளாஸை மட்டும் நல்லா பிடிச்சிருக்காரு, அது மட்டும் சுடலையா என்னன்னு தெரியல.
எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
சும்மா வாயில ரெண்டு தடவை வச்சு வச்சு எடுத்துட்டு அந்த டீயும் கொடுத்துட்டாரு பாவம். உங்களால் அவருக்கு ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா வேஸ்ட்.
என்ன சூடு, என்ன சூடு, இருடாடே.
என்னடா சொன்னேன் உன்ட்ட? என்ன சொன்ன? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, மனுஷன் குடிக்கிற மாதிரி டீ போட்டு குடுறான்னா மாடு குடிக்கிற கழனி தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுத்துருக்க. நாய் குடிக்க மாட்டேன் டீயா?
ரெண்டு டீ கேட்டு அலோவ் பண்ண, ஒரு கிராமமே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
என்ன கேக்குறாங்க, நீங்க ஏங்க நிக்கலன்னு? இதோ நிக்கிறேன்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ரீசெண்ட் டைம்ஸ்ல இருக்கிறதுலே ஒரு மக்க அரசியல்வாதினா இவர் தான். அதிமுக வேணாம், திமுக வேணாம், புதுசா யாராச்சும் வேணும் அப்படின்றதுக்காக தலைவன் உள்ள வந்தாரு.
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
என் மீது கோபம் வேண்டாம், நான் என்றும் உங்கள் ஆதரவாளன். சொல்லும் ஐயா.
என்னையா இவன் அதல பாதாளத்தில் இறங்கி விட்டான். இப்படி தெரிந்திருந்தால் இவனுக்கு ஓலை அனுப்பியிருக்க மாட்டேன்.
வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழியை பார்.
அண்ணா, இவ்வளவு தூரம் வந்து விட்டோம், அவன் கண்ணை மட்டுமா நோண்டி விட்டு போவோம்.
ஐயோ, வல்லவராயரே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் விட்டுப்புட்டு மக்களை உன்னை நம்பி ஓட்டு போட்டா அடுத்து வர்ற எலெக்ஷனுக்குள்ள உன்னோட கட்சியே கிழிஞ்சு போச்சு. நீ பார்த்தா யாரை எதிர்த்து போட்டியிட்டியோ அவங்க கூடயே கூட்டணி வச்சுக்கிட்டு திரியிற.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழுகலாம், குழப்பத்தை புழுத்த வழுகலாம்.
பிரச்சாரம் அப்படின்ற பேரில் ஓட்டு கேட்கணும், மைக்கை பிடிச்சி பேசணும். அதையெல்லாம் விட்டுப்புட்டு டீ கடையில் டீ ஆத்துறது, பஜ்ஜி போடுறது, போண்டா போடுறது, பழம் வியாபாரம் பண்ணுறது, வெங்காயம் விற்கிறது, தக்காளி விற்கிறது, இந்த வேலையெல்லாம் யார் உங்களை பார்க்க சொல்கிறது? இதெல்லாம் பிரச்சாரமா?
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
நீங்கள் போய் அந்தந்த கடைக்காரங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த டைமுக்கு அவங்க வியாபாரத்தை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் பாட்டில் போயிட்டு பஜ்ஜி போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்ட்டு உங்களோட ஃபோட்டோ ஷூட்டுக்காக உங்களோட நாடகத்துக்காக என்னென்னமோ பண்ணிட்டு தெரியுறீங்களே. பாவம் யா மக்கள், பாவம்.
தம்பி மஞ்சள் சட்டை ரெண்டு பிளேட் பஜ்ஜி கொடுப்பா.
நான் ஒன்றும் இங்கே சேல்ஸ்மேன் இல்லை.
அப்புறம் எங்க நிக்கிற?
நீங்க கூட தான் இங்கே நிற்கிறீங்க.
சார், இந்த எலெக்ஷனில் தோத்துட்டீங்கன்னு மறக்காமல் எங்கள் ஊர் சைடு டீ கடை போட்டுருங்க, நல்ல வியாபாரமாக இருக்கும். பஜ்ஜியெல்லாம் அஞ்சு ரூபான்னு போடுங்க.
அப்படி இல்லை தலைவா, வாழைக்காய் பஜ்ஜி போடும்போது வாழைக்காய் அப்படி பூ போல் எடுத்து வயசு பொண்ணு உதட்டுல முத்தம் தர மாதிரி அப்படி பட்டும் படாம தொட்டும் தொடாம எண்ணெயில போட்டு எடுத்தா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
நீங்க இந்த மூணு வருஷத்துல இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தின் மூலமாக எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? நானூத்தி ஐம்பது கோடி பயணங்கள். பஸ் ஏத்த மாட்டேங்கிறாங்களா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
மகளிர் இலவச பேருந்து திட்டத்து மூலமா நானூற்றி ஐம்பது கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்காங்களாம் மகளிர்கள். யாருக்கு தெரியும், அடிச்சு விடுவோம், யார் இதெல்லாம் வந்து கணக்கு கேட்க போறான் அப்படின்ட்டு நம்மளால அடிச்சு விட்டுட்டு இருக்காரு.
காக்கா கதை கேட்டு இருக்கேன், காதுல ஓலா ஓட்டிருக்கேன்.
இன்னைக்கு பாஜக பார்க்கும் போது அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறார், இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு.
இந்த அம்மாலாம் அரசியல்வாதின்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. பாவங்க, அவங்களாம் அந்த கட்சியில் சேர்ந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. நம்ம ஓபிஎஸ்ஸே சொந்த கட்சியிலேருந்து அடித்து விரட்டப்பட்டு வேற வழி இல்லாமல் பாஜகவில் சேர்ந்துக்கிட்டு உட்காந்துருக்காரு அந்த மேடையில்.
வேற வழி இல்லடா, ரொம்ப தூரம் ஓடிட்டேன்.
அந்த அம்மா நம்ம மேடையில் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, இபிஎஸ் அவர்கள்னு எடப்பாடி எழுத்து சொல்கிறாங்க. பாவம், அவருக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும்.
இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு.
ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன்.
அடுத்து அன்புமணி அவர்கள் வந்து பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகள் ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆண்டுகிட்டு இருக்காங்க, நமக்கெல்லாம் மாற்றம் வேணும்ன்ட்டு. அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த நம்ம ஓபிஎஸ் அவர்கள் உட்காந்துருக்காங்க. வேற வழி இல்லை, கழுதைக்கு வாக்கப்பட்டால் உத வாங்கித்தானே ஆகணும்.
தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இது மாம்பழ சீசன், உங்கள் ஓட்டு மாம்பழத்திற்கு.
ஏங்க இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் திங்கிறது தான். இதை போய் அதிசயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்னும் பச்சோந்தி கிடையாது.
ஆமா, உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
நான் கலைஞருடைய பேரை
என்னடா
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
இல்லை, இதுக்கு பச்சோந்தியாவே அவர் சொல்லியிருக்கலாம். நான் என்னோட கொள்கையை தான் பேசுவேன், பச்சோந்தி கிடையாது, நாங்கள் கலைஞருடைய பேரன் இப்படிலாம் சொல்றீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நீங்களே உங்களையே கலாய்ச்சிக்கிறது.
எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன்.
ஐயோ சாமி, வேற
ஒரு காமெடி பேசுங்க. எதுக்கு கட்சி ஆரம்பித்தோம், எதுக்கு கட்சி வச்சிருக்கோம் அப்படின்னு எதுவுமே தெரியாம தன்னோட கட்சியவே பாஜகவுக்கு வித்துட்டாரு. வித்துப்புட்டு இப்போ சூரியவம்சம் ஸ்டைலில் புருஷன் முண்டாட்டி ரெண்டு பேரும் பைக்கில் போறீங்க.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் நடிகை ராதிகா போட்டியிடுகிறார்.
கோடி கோடியா கொள்ளையடிக்க என்னென்ன வேலை பண்ண வேண்டியிருக்கு பாருங்களேன்.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், எல்லாத்தையும் விற்கிறேன்.
அதுலேயும் பைக்கில் போகிறதெல்லாம் பெருசு இல்லை, அதில் நம்பர் பிளேட்டு கிடையாது, தலைமை ஹெல்மெட்டு போடலை. இதே டிடிஎஃப் இந்த மாதிரி பைக் எடுத்து ஓட்டியிருந்தாருன்னா செத்துருப்பாரு, கொன்றுப்பாங்க ஆளை.
என்னடா இழிச்ச பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்துப்போ.
இன்று இருப்பது மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும் என்பது.
வர்றது கொஞ்சம் கஷ்டம். அப்படி வந்தாலும் சவுத்தில் இருக்க இந்த நாலு ஸ்டேட்லையும் அவருக்கு சங்கு தான்.
இது ராமச்சந்திரன் வீடுல.
அதற்கு மக்கள் கொடுக்கின்ற ஆதரவையும் உற்சாகத்தையும் பார்க்கிறோம்.
நாங்களும் தான் பார்க்குறோம் அந்த கூட்டத்தை கூட்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்குறீங்கன்னு.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி, களத்திலே வெற்றி வேட்பாளராக திரு அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்.
ஆனா ஏதோ ஒரு ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிச்சா ஜெயிப்பீங்க கோயம்புத்தூர் சைடு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
வானதி அக்காவோட சிரிப்புக்கு நான் அடிமை.
சொல்லிட்டு சிரிங்க.
நான் சிரிக்க போறேன்.
எப்பா.
பிரதமருடைய உழைப்பை நீங்க பாருங்க, முதலமைச்சருடைய உழைப்பை பாருங்க.
இல்லை, அந்த உழைப்பெல்லாம் பார்த்ததுனால தான் சொல்கிறோம் உங்களுக்கு ஓட்டு கிடையாது.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
I don't think we have a better recourse. Either Article six has to be brought back. இங்க மக்களுடைய தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க.
இவர் மொத்த தமிழ்நாட்டை பற்றி பேசவே இல்லை. மேக்ஸிமம் இடத்துல கோயம்புத்தூர் மட்டும் பாருங்கள், கோயம்புத்தூர் மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ தெரியுது கோயம்புத்தூரில் ஏதோ ஃப்ராடு பண்ண போகிறாங்க.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோவம் வருது. உங்களை பார்த்தாலே ஜோக் நீங்களா.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொஞ்ச நாச்சும் நீங்கள் சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு like, comment, share and subscribe பண்ணி விட்டு போயிருங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.